அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு 2025 புதிய பாடத்திட்டத்தின்படி முதல் இடைப்பருவத் தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஒன்றாவது இயல் குறுவினாக்களை பார்க்கலாம். பலகை என்ற சொல்லை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி எழுதுக. அடுத்த கேள்வி ரொம்ப எளிமையான கேள்வி. அதாவது மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே. இதில் அமைந்துள்ள காப்பியங்களின் பெயர்களை சுட்டுக. அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதான் இதில் அமைந்துள்ள காப்பியங்களுடைய பெயர்கள். அடுத்து கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. இதில் அமைந்துள்ள மோனை எதுகை சொற்களை கண்டறிந்து எழுதுக. அடுத்து சொல் வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகளை வகைப்படுத்துக. அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். தமிழன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலரேறு சுட்டுவன யாவை? அடுத்து ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, இலக்கண வினா. அதாவது அறிந்ததும் அறியாததும், புரிந்ததும் புரியாததும், தெரிந்ததும் தெரியாததும், பிறந்ததும் பிறவாததும் என அனைத்தும் யாம் அறிவோம். இவ்வடிகளில் அமைந்துள்ள அதாவது அடிக்கோடிட்ட சொற்களை தொழிற்பெயராக மாற்றுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையானது. இப்போ அறிந்தது அப்படின்னா இதனுடைய தொழிற்பெயர் அறிதல். அதாவது தல் அல்லது அல் என முடியக்கூடிய வகையில் நாம் அதை மாற்றி எழுதணும். புரிந்தது அப்படின்னா புரிதல், தெரிந்தது என்றால் தெரிதல், பிறந்ததுன்னா பிறத்தல், இப்படி தான் எழுதணும். அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். நாட்டு வளமும் சொல் வளமும் தொடர்புடையன என்பதை பாவாணர் வழி நின்று நிறுவுக. அடுத்து காலக்கணிதம் கவிதையில் பொதிந்துள்ள நயங்களை பாராட்டி எழுதுக. ரெண்டுமே முக்கியமான கேள்விகள். அடுத்து இரண்டாவது இயல்ல இருக்கக்கூடிய குறுவினாக்களை பார்க்கலாம்.
எழுது என்றால் என்பது விரைவின் காரணமாக எழுது எழுது என்றால் என்று அடுக்கு தொடராகும். அப்படி என்றால் சிரித்து பேசினார் என்பது எவ்வாறு அடுக்கு தொடராகும்? ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. விடை எப்போவே சொல்லிடுறேன். அதாவது எழுது என்றால் என்பது எழுது எழுது என்றால் என்று மாறுதுன்னா அப்போ சிரித்து பேசினார் என்பது சிரித்து சிரித்து பேசினார் என்று அடுக்கு தொடராக மாறும். அடுத்து கட்டுரை படித்தான் என்பதை வேற்றுமை உருபை பயன்படுத்தி விரித்து எழுதுக. இதுவும் எளிமையான கேள்விதான். இப்போ விடை சொல்லிடுறேன். அதாவது இதில் இரண்டாம் வேற்றுமையை நம்ம பயன்படுத்தி விரித்து எழுதணும். அதாவது கட்டுரையை படித்தான், ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு இடையில வரணும். இதான் விடை. அடுத்து தமிழர்கள் வீசும் திசையை கொண்டு காற்றை எவ்வாறு வகைப்படுத்தினர்? சிறுவினாக்களை பார்க்கலாம். உயிராக நான், பல பெயர்களில் நான், நான்கு திசைகளிலும் நான், இலக்கியத்தில் நான், முன்னீர் நாவாய் ஓட்டியாக நான் என காற்று தன்னை பற்றி கூறுகிறது. அப்படி என்றால் நீர் தன்னை பற்றி கூறினால் உங்களுடைய சொந்த கற்பனையில் தலைப்புகளை உருவாக்குக. அதாவது நம்ம தலைப்பை மட்டும் தான் உருவாக்க சொல்லியிருக்கிறாங்க. நீர் தன்னை பற்றி பேசுனா என்னென்ன தலைப்புகளில் பேசும் அப்படிங்கிறத தலைப்புகளை மட்டும் நம்ம உருவாக்கணும். ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்விதான். அடுத்து உயிர்கள் தோன்றி வளர ஏற்ற சூழல்கள் பூமியில் எவை எவை என பரிபாடல் வழி அறிந்தவற்றை விளக்கி எழுதுக. அடுத்து நெடுவினா பார்க்கலாம். காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகளை விளக்கி எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதே நேரத்தில் புத்தகத்தில் இருக்கும், ஒரு முறை வாசி விட்டால் கூட சொந்தமாக கூட எழுதிக்கலாம். அடுத்து பிரம்மம் கதை உணர்த்தும் பிற உயிர்களை தன் உயிர் போல் நேசிக்கும் பண்பினை விளக்கி எழுதுக.
ரொம்ப எளிமையான கதை தான். கதையை ஒரு முறை படித்து பார்த்துட்டு அதில் உள்ள கருத்துக்களை இந்த கேள்விக்கு தகுந்தவாறு எழுதணும். அடுத்து மனப்பாட பாடல்கள் என்னென்ன பாடல்கள் இருக்குதோ அதை படிச்சுக்கிடுங்க. ஒரு மதிப்பெண்கள் இரண்டு இயலில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண்களையும் ஒரு முறை படித்து பார்த்தா போதுமானது. அது போக உள்ளிருந்து கேட்டாலும் எழுதுறதுக்கு கொஞ்சம் தயாராக இருக்கணும். அடுத்து இலக்கண குறிப்புகள், பகுபத உறுப்பிலக்கணங்கள் இதெல்லாம் படிக்க தேவையில்லை, புரிந்து கொண்டால் மட்டும் போதுமானது. நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் இருக்கின்றன. இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம் இதெல்லாம் அடுத்தடுத்து எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.